யாத்திராகமம் 33வது அதிகாரத்திலே 14வது வசனத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து வாசிக்க போகிறோம். 14வது வசனம். அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். அல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த முதல் நாள்ல ஆண்டவர் இந்த முழங்கால் யுத்த ஜெபத்துல ஆண்டவருடைய சமூகத்திலே ஒரு வாக்குத்தத்தத்திற்காக நான் ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபித்த போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்துல வைத்த ஒரு நல்ல வாக்குத்தத்த வசனம், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆமென். இந்த உலக வாழ்க்கையில மிக தேவையான ஒன்று, மிக ஆசீர்வாதமான ஒன்று ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த இளைப்பாறுதல் என்கிறது மிக அவசியமான ஒன்று. இந்த இளைப்பாறுதல் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே இல்லாவிட்டால் அந்த மனுஷனால வாழ்ற வாழ்க்கையை தொடர்ந்து வாழ முடியாது. ஒரு பெரிய காரியத்திற்காக ஆயத்தப்படுகிற ஒருவர், இல்லைன்னா ஒரு மனிதனை கொண்டு ஒரு பெரிய காரியத்தை ஆண்டவர் நடப்பிக்க வேண்டும் என்றால், இந்த உலகத்துல ஒரு மனுஷன் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்னாலும் அவனுடைய வாழ்க்கையில இந்த ரெஸ்ட், இந்த இளைப்பாறுதல் என்கிறது மிக அவசியமான ஒன்று. விசேஷமாக நம்முடைய வாழ்க்கையில ஒரு நாள் இரவு முழுக்க நிறைய பேர் தூங்காம ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த தூக்கம் வராம இருந்துச்சு அப்படின்னா அடுத்த நாள் 1000 கமிட்மெண்ட் அவங்களுக்கு இருந்தாலும், சம்பாதிக்க வேண்டிய பல வேலைகள் இருந்தாலும், அந்த ஒரு நாள் இரவு அந்த மனுஷன் சரியா தூங்காததுனால அடுத்த நாள் காலையில இருக்கிற வேலையை அந்த நபரால ஒழுங்கா செய்யவே முடியாது. அவருடைய ஒரே சோர்வா இருக்கும், அசதியா இருக்கும். நேற்றைக்கு முழுக்க நம்ம தூங்கலையே, நம்ம ரெஸ்டே எடுக்கலையே. அந்த சரீரத்திலையும் அந்த இருதயத்திலையும் அந்த ரெஸ்ட் அவங்களுடைய உள்ளத்துல அப்படியே கேட்டுட்டே இருக்கும். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு இந்த காலை வேளையில இந்த முழங்கால் யுத்த ஜெபத்துல சொல்றாரு, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆமென் சொல்லுங்க. ஒருவேளை இந்த காலை ஜெபத்திலே வந்திருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளை, ஒருவேளை இத்தனை நாட்களும் உங்களுடைய வாழ்க்கையிலே இளைப்பாறுதல் அற்றவர்களாய் இந்த இடத்துல வந்திருக்கலாம். எனக்கு இளைப்பாறுதலே இல்லை பாஸ்டர், எனக்கு ரெஸ்டே இல்லை. ரெஸ்ட் அப்படின்னா விசேஷமா இளைப்பாறுதல் என்கிறது மூன்று விதமான இளைப்பாறுதல் இருக்கிறது. அந்த மூன்று இளைப்பாறுதலை குறித்து தான் இன்றைக்கு உங்களோட கூட நான் இந்த தேவ செய்தியை கொடுக்கிறேன். நம்பர் 1, முதலாவதாக ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில மனசுல இளைப்பாறுதல் வேண்டும், தன்னுடைய மன இளைப்பாறுதல். இரண்டாவதாக ஒரு மனிதனுக்கு சரீரத்துல, நம்முடைய சரீரத்துல இளைப்பாறுதல் வேண்டும். மூன்றாவதாக ஒரு மனிதன் மரித்த பிறகு நித்தியத்திலே ஒரு இளைப்பாறுதல். இந்த மூன்று இளைப்பாறுதல்களையும் பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. இந்த மூன்று இளைப்பாறுதலையும் எப்படி ஒரு தேவனுடைய பிள்ளை பெற்றுக்கொள்றது என்கிறதை குறித்து உங்களுக்கு காலையில மன இளைப்பாறுதலை குறிச்சும், இன்னும் மாலையில சரீரத்தினுடைய இளைப்பாறுதலை குறித்து நம்ம தியானிச்சு நம்ம இன்னைக்கு இந்த முழங்கால் யுத்த ஜெபத்தை முடிக்க போறோம். இங்கே வேதம் இந்த மோசேக்கு ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்த வசனத்தை தான் இந்த இடத்துல சொல்லுகிறது. மோசே ஆண்டவருடைய சமூகத்திலே போய் 40 நாட்கள் இருந்து மலையிலிருந்து கீழே இறங்கி வருகிறார். அப்ப ஆண்டவர் அவனுக்கு கற்பலைகளை அவனுடைய கையில கொடுக்கிறார். பாதி வழியில வரும்போது ஜனங்களுடைய சத்தம் அவனுக்கு கேட்குது. அந்த ஜனங்கள் கூக்குரலிட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ யோசுவாவை பார்த்து கேட்கிறார், என்ன சத்தம் இது? சத்தம் வித்தியாசமான சத்தமா இருக்கிறது. அவர்கள் இறங்கி வந்து பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் தங்களை கெடுத்து கொண்டார்கள். ஆரோன் அவர்களுக்கு முன்பாக கன்றுக்குட்டியை செய்வித்து அந்த கன்றுக்குட்டியை இதுதான் எங்களை முன் நடத்தி வந்த தெய்வம் அப்படின்னு அந்த ஜனங்கள் எல்லாம் வணங்க ஆரம்பிச்சாங்க. வேதம் சொல்லுது, அவர்கள் சாப்பிட்டு விளையாட எழுந்தார்கள். ஆரோன் அவர்களை அந்த விக்கிரகத்திற்கு முன்பாக அவர்களை நிர்வாணப்படுத்தி இருந்தார். இதை பார்த்த உடனே மோசேக்கு தாங்கவே முடியல. அவன் 40 நாட்கள் ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்து அந்த பேசி வாங்கிட்டு வந்திருக்க அந்த கற்பலைய போட்டு அப்படியே உடைச்சிட்டான். அவனுக்கு ரொம்ப கோபம் அதிகமா வருது. உடனே அவங்க அந்த செய்து வைத்திருக்கிற அந்த கன்றுக்குட்டியை எடுத்து அதை தண்ணி மாதிரி அரைச்சு எல்லாருக்கும் குடிக்க கொடுத்து, என் பட்சத்தில் நிற்கிறவன் யார் அப்படின்னு ஒரு கூட்டம் ஜனங்களை கூப்பிட்டு, அவனுக்குன்னு ஒரு கூட்டம் வந்த உடனே வேதம் சொல்லுது, எல்லாரும் ஒவ்வொருத்தரையும் வெட்டுங்கடா, இந்த யாருமே ஆண்டவருக்கு பிரியம் இல்லாத இருக்க வேண்டாம். அன்றைய தினத்துல மட்டும் கிட்டத்தட்ட 3000 பேர் மரித்து போனார்களாம். ஒரு மிகப்பெரிய ஒரு சோகம் வந்து ஃபர்ஸ்ட் டைமா இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள எகிப்திலிருந்து கடந்து வரும்போது அப்படிப்பட்ட சோகம். அவனுடைய மனதுல இளைப்பாறுதலே இல்லை. தினி அடுத்து அந்த பிரயாணத்தை அவன் தொடரக்கூடிய அந்த சக்தி அவனிடத்துல இல்லை. சோர்ந்து போய் இருக்கும்போது ஆண்டவரை பார்த்து ஆண்டவர் மறந்துடுவாரோ, இனி நியாயம் செய்ய மாட்டாரோ அப்படின்னு யோசிக்கும் போதுதான் ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு. இல்ல இல்ல, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். அன்றைக்கு அந்த மோசேக்கு வாக்கு கொடுத்த அதே ஆண்டவர் தான் இன்றைக்கு நமக்கும் வாக்கு கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஆசீர்வாதம் எல்லா தேவனுடைய பிள்ளைக்கும் தேவையான ஆசீர்வாதம். ஊழியக்காரனாகிய எனக்கு இந்த ஆசீர்வாதம் தேவை, விசுவாச மக்களாகிய உங்களுக்கு இந்த ஆசீர்வாதம் தேவை. நிறைய பேருடைய கையில கோடிக்கணக்கான பணம் இருக்கிறது, நிறைய பேருக்கு வசதிகள் இருக்கிறது, ஆயிரக்கணக்கான பேருக்கு முன்பாக அவர்கள் களியாட்டுகள் நடனங்கள் செய்கிறார்கள், அவர்களுக்கென்று ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் இருக்கிறது. ஆனா நிறைய பேருடைய மனதுல இந்த இளைப்பாறுதல், ரெஸ்ட் என்கிறது எதுவுமே இல்லை. ஆனா ஆண்டவர் சொல்றது, உலகம் கொடுக்கிற ரெஸ்ட் அல்ல, கர்த்தரே நமக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எந்த இருதயம் இங்கே சோர்ந்து போய் வந்திருக்கிறதோ, ஒருவேளை உன்னுடைய பிள்ளையினாலே நீ இளைப்பாறுதல் இல்லாமல் இந்த இடத்துல வந்திருக்கலாம். உங்களுக்கு வந்திருக்கிற ஒரு பெரிய கடன் பிரச்சனையினாலே இந்த இடத்துல இளைப்பாறுதல் இல்லாமல் இந்த இடத்துல வந்திருக்கலாம். யாரோ ஒரு நபர்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி காரியங்களை செய்கிறதுனாலே இளைப்பாறுதல் இல்லாமல் வந்திருக்கலாம். குடும்பத்தில் எழும்பின அந்த பிரச்சனை நிமித்தமாய் உன்னுடைய மனது காலையிலையும் மாலையிலையும் இளைப்பாறுதல் அற்று திரிந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இன்று இந்த காலை வேளையில கரத்தை பிடித்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த முதல் நாள் முழங்கால் யுத்த ஜெபத்துல ஆண்டவர் உங்கள்கிட்ட தான் பேசுறார். இன்றைக்கு ஒரு நாள் கொடுக்கிற இளைப்பாறுதல் அல்ல, இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் கர்த்தர் உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலை நம்புறவர்கள் கரங்களை தட்டி கர்த்தருடைய சமூகத்தில் அந்த இளைப்பாறுதலை சுதந்தரித்துக் கொள்ளலாமா? கரங்களை தட்டி ஹல்லேலூயா, அந்த இளைப்பாறுதலை எனக்கு நீர் தரப்போகிறதற்காக உமக்கு நன்றி. விசேஷமாக சென்னையிலே ஒரு பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு சகோதரர், சினிமா துறையிலே இருக்கிற ஒரு சகோதரர், அதிகமாய் சினிமாயில ரொம்ப ஃபேமஸான மனிதர், அநேக படங்களை அவர் நடித்திருக்கிறார், நிறைய பேருக்கு அவருக்கு தெரியும், நிறைய கோடிக்கணக்கான பணத்தை அவர் சம்பாதித்தவர். ஆனா அவருடைய மனதுல ஏனோ தெரியல, இளைப்பாறுதலே இல்லை, சமாதானமே இல்லை. அந்த சமாதானம் இளைப்பாறுதல் இல்லாததுனால மது பழக்கத்திற்கு அதிகமாய் அடிமையானார். நிறைய மது சாப்பிட்டு அதனால அவருக்கு இளைப்பாறுதல் வரும் என்று நினைத்து அப்படி செஞ்சார். ஆனா இளைப்பாறுதல் அல்ல, உலகத்திலே இருக்கிற சகல பாவங்களையும் அந்த மனுஷன் செஞ்சாரு, இளைப்பாறுதல் அல்ல. கடைசியில ஒரு நாள் சென்னையில இருக்கிற மெரினா கடற்கரையில, இனி இந்த வாழ்க்கை நான் வாழக்கூடாது, இந்த வாழ்க்கையை நான் முடிச்சுக்கணும், எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம், எனக்கு எல்லாமே இருந்தும் என் மனசுக்குள்ள ஒரு ரெஸ்ட் எனக்கு இல்லை, தற்கொலை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மெரினா கடற்கரைக்கு போய் அந்த கடல்ல விழுந்து சாகலாம் என்று போகும்போது ஒரு வயதான நபர் அவரை சந்தித்தாராமோ. சந்தித்து அவர் சினிமா நடிக்கிறவர்னு கண்டுபிடிச்சாராமோ. உங்கள்கிட்ட ஒரு 5 மினிட்ஸ் நான் பேசலாமான்னு சொல்லி ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அவருக்கு அறிவித்தார், வசனத்தை எல்லாம் காண்பித்தார். அவருக்காக அந்த கடற்கரையில வைத்து ஒரு 5 நிமிடங்கள் அவருடைய கரத்தை பிடிச்சு ஜெபம் பண்ணார். ஜெபம் பண்ண உடனே இனம் புரியாத ஒரு இளைப்பாறுதல் அவருடைய மனதில் வந்து அன்றைக்கு அவருடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து இன்றைக்கு ஒரு பெரிய ஊழியத்தை செய்கிற ஒரு மனிதனாய் ஆண்டவர் அவரை மாற்றி வைத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க.
நான் நம்புறேன், இந்த முதல் நாள் எல்லாருக்கும் ஒரு இளைப்பாறுதலை கர்த்தர் தருவார் என்று நம்புகிறேன். விசுவாசிக்கிறீங்களா இல்லையா சிஸ்டர்? நீங்க தான் அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்திருக்கலாம். பாஸ்டர் எனக்கு ரெஸ்டே இல்லை பாஸ்டர், எனக்கு ஒரு இளைப்பாறுதலும் இல்லை. ஆனா ஆண்டவர் இன்னைக்கு உங்க அங்கலாய்ப்பின் சத்தத்தை கேட்டு சொல்றாரு, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். அப்படியே கையை மேல உயர்த்தி அந்த ஜெபத்தை ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லலாமா? நம்முடைய குடும்பம் முழுக்க ஒரு இளைப்பாறுதல். வேதம் சொல்லுகிறது, சாலோமோனுடைய நாட்களிலே கர்த்தர் இளைப்பாறுதலை கட்டளையிட்டதினால் அவன் தேவனுடைய ஆலயத்தை கட்டினான், அவன் பெரிய பெரிய தோட்டங்களை கட்டினான். ஓ, பெரிய ஆசீர்வாதம் அவனுக்கு கிடைச்சிச்சு. இளைப்பாறுதல் மட்டும் நமக்கு கிடைக்குமே ஆனால் நாமும் பெரிய காரியத்தை செய்ய முடியும். கர்த்தர் அந்த இளைப்பாறுதலை நமக்கு தருவாராக. இயேசுவே, அந்த இளைப்பாறுதலை எங்களுக்கு தரப்போகிறதற்காக நன்றி. அந்த இளைப்பாறுதலை தரப்போகிறதற்காக நன்றி. ஆமென் சொல்லுங்கள். விசேஷமாக இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இந்த மூன்று விதமான இளைப்பாறுதல் தேவை என்று நான் உங்களோடு பேசினேன். முதலாவதாக மனசுல இளைப்பாறுதல், இரண்டாவது சரீரத்துல ஒரு இளைப்பாறுதல், இன்னொன்று நித்தியத்திலே இளைப்பாறுதல். இன்றைக்கு காலை வேளையில இந்த முதல் செக்ஷன்ல ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு விசேஷமாக இந்த மனதிலே இளைப்பாறுதல் அவசியமா இருக்குது. உங்களுடைய எல்லா பக்கமும் இளைப்பாறுதல் உங்களுக்கு இருந்து மனசுக்குள்ள உங்களுக்கு இளைப்பாறுதல், உங்கள் மனம் இளைப்பாறாவிட்டால் நீங்கள் எந்த ஆசீர்வாதத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது.